Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, புரட்டாசி 2வது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மலைக்கோயில் பெருமாள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது வந்து நியர்பையில் கேஆர் தோப்பூரில் இருக்குது. இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஸ்டெப்ஸ்லேயே ஏறி போகிற மாதிரி இருக்குது அண்ட் பைக்கில் போகிற மாதிரியும் இருக்குது. நாங்கள் முதல்ல போய் விநாயகரை கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஆஞ்சநேயர் இருப்பார் இந்த ஸ்டெப்ஸு பாதியில். அதுக்கு மேலே வந்து மலையில் வந்து பெருமாள் இருப்பார். ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு அப்படியே மலையில் ஏறியாச்சு பைக்லேயே. ஏன்னா ஸ்டெப்ஸ் ஏற முடியாது நம்மளால் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால் பைக்லேயே போயிட்டோம். போயிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எங்கள் ஏரியா தான் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு கீழே அப்படியே ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. இவங்களோட கம்பெனியெல்லாம் அழகாக தெரிஞ்சிச்சு. நின்று பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட போயாச்சு. ஸ்ரீ காவேட்டி அரங்கநாதர் திருக்கோயில் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து அழகாக இருந்தார். அப்படியே காலையில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பூஜை போயிருக்கும் போல். ஏன்னா வந்து நேற்று ஏகாதசி சனிக்கிழமை புரட்டாசி வேறு. ஸோ ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் பெரிய ஃபங்க்ஷனாக போயிருக்கும் போல். நாங்கள் வந்து ஈவினிங் தான் போனோம். இவங்க ஏ ஷிஃப்ட் போயிட்டாங்க. நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா சாமி வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, திரை போட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து சாமி கும்பிட்டுட்டு பெருமாளை கும்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்து கிளம்பி சுற்றி பார்க்க போயிட்டோம். பார்த்திங்கன்னா சுற்றி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கஞ்சமலை. எங்கள் குவார்ட்டர்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நியர்பையில் இருக்கும். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா குவார்ட்டர்ஸ்குள்ளே தான் மலை இருக்குது. இது இங்கேருந்து பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. இவங்க வந்து இவங்களோட பிளேஸ் ஒர்க் பிளேஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க அந்த மலையில் நின்று. அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நின்று பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. ஏற்காடுக்கு போயிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி தான் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா வீடுங்கள்லாம் அழகாக தெரியும். அந்த மாதிரி வந்து இந்த மலைக்கு மேலே ஏறும்போது நிறைய வீடுங்க இருந்துச்சு. ஸோ அழகாக தெரிஞ்சிச்சு. நல்லா கொஞ்சம் போனோம்னா நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும் போல். ஏன்னா மற்ற டைமில் போனீங்கன்னா ரொம்ப வந்து ஆள் நடமாட்டம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். ஸோ வந்து தனியாக போகிறது வந்து சேஃப்டி கிடையாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமிங்கில் போகிறது தான் வந்து இந்த மாதிரி கோயிலுங்களுக்கு வந்து சேஃப்டியாக போயிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கிட்டோம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா, தாரமங்கலம் நியர்பைலெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கேஆர் தோப்பூருக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு போகிறதுக்கு வழி இருக்கும். போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you.